ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது உங்களுடைய லேண்ட் டாக்குமெண்ட்டை ஆதார் கார்டோட லிங்க் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸை ஆன்லைன்லேயே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அது எப்படி நம்ம லிங்க் பண்ணுறது அப்படின்றதுக்கான வழிமுறைகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இந்த தமிழ் நிலம் அப்படின்ற இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் விசிட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வெப்சைட் மூலமாக தான் நம்ம பட்டா நேம் ட்ரான்ஸ்ஃபர், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உட்பிரிவு சப்டிவிஷன் பண்ணுறது, ஸோ பல விஷயத்தை இந்த வெப்சைட்டில் தான் நம்ம பண்ணுவோம். ஸோ இந்த வெப்சைட்டில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா அதிலே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் நிலம் வலைத்தளத்துக்கு புதியவரா அப்படின்னு கேட்பாங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பேர், உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய மொபைல் நம்பர், ஸோ இதெல்லாமே பேசிக்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்து உங்களுடைய அட்ரஸ் எல்லாத்தையுமே அதில் கேட்குற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான லாகின் ஐடி வந்து ரெடி ஆகிடும். ஸோ அடுத்தது, ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டு இப்போ நான் ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன், அதனால் ஸோ நான் ஏற்கனவே பதிவு செய்து உள்நுழைக அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களே, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிவிட்டு அடுத்தது என்ன மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடிபி வந்து ஜென்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஓடிபியை இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிடுங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு உள்நுழைக அப்படின்ற ஆப்ஷனை வந்து நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காகவே அடுத்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மனுதாரின் பெயர், தந்தை பெயர், கைபேசி எண் அப்படின்னு சொல்லி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புல எண் அனைத்தும் காண்பிக்க, அடுத்து பார்த்திங்க அப்படின்னா உட்பிரிவு பட்டா மாற்றம் அப்படின்ட்டு இருக்கும். அதிலே கீழே பார்த்திங்க அப்படின்னா ஆதார் சீடிங் சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்முடைய லேண்ட் டாக்குமெண்ட்டோட ஆதாரை நம்ம சீட் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் இந்த ஆதார் சீடிங். அடுத்தது அப்படின்ற ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ மேலே பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட் நம்ம அதை விட்டுட்டு அடுத்தது அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்க அப்படின்னா ஸோ எல்லா மாவட்டத்தில் இருக்கவங்களும் இந்த ஆதார் சீடிங் வந்து இப்போதைக்கு வந்து பண்ண முடியாது. ஒரு குறிப்பிட்ட மூணே மூணு பிளேசஸ் மட்டும் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. ஒன்று பார்த்திங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில், அது பார்த்தோன்னா உளுந்தூர்பேட்டை தாலுக்காவில் செட்டியந்தல் வில்லேஜ். ஸோ இந்த வில்லேஜஸில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆப்ஷன்ஸை வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் இவங்களுக்கு எனேபிள் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய லேண்ட் டாக்குமெண்ட்டோட ஆதார் கார்டை வந்து நீங்கள் லிங்க் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ மற்றவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கூடிய சீக்கிரத்தில் இதுக்கான ஆப்ஷன்ஸை வந்து ஆன்லைனில் வந்து கொண்டு வந்துடுவாங்க. ஸோ இது வந்து ட்ரையல் வெர்ஷன். ஸோ இப்போதைக்காக ஒரு சோதனை முன்னேற்றமாக அவங்க வந்து இந்த மாவட்டத்துக்கு மட்டும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மற்ற எல்லா டீட்டெயில்ஸுமே ஒவ்வொன்றா இது எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி என்ன வேலை செய்யுது, இல்லை என்ன ட்ராபேக்ஸ் இருக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக எல்லா மாவட்டத்துக்குமே அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்தீங்க அப்படின்னா நில விவரங்கள் மட்டும் இருக்கும். ஸோ எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஒன்ஸ் நம்ம மாவட்டத்துக்கு வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் அதுக்கான டெமோ வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்முடைய மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க, தாலுக்கா அப்படின்றதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் இந்த மாவட்டத்தில் இருக்கீங்க அல்லது உங்களோட மாவட்டத்துக்கு எனபிள் பண்ணிட்டாங்கன்னா எப்படி பண்ணணும் அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்தது உங்களுடைய வில்லேஜஸையும் நீங்கள் இதில் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நில விவரங்கள் அப்படின்ற இடத்துல, அடுத்தது பரிவர்த்தனை வகைகள் அப்படின்ற இடத்துல அதில் ரூரலாக அர்பனா அப்படின்னு கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய லேண்ட் டாக்குமெண்ட்டுடைய பட்டா நம்பரை இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. பட்டா நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த பட்டா நம்பர் பேஸ் பண்ணி உங்களுடைய பட்டா தனிப்பட்டாவா அல்லது கூட்டு பட்டாவாக இருக்கா அப்படின்ற டீட்டெயில்ஸ் வரும். ஸோ கூட்டு பட்டாவாக இருக்குது அப்படின்னா யார் பேரில் யார் யார் பேர்லலாம் இருக்கோ அவங்க 3 பேருடைய டீட்டெயில்ஸும் கீழே ஒன் பை ஒன்னாக ஷோ ஆகும். ஸோ அந்த 3 பேருதுமே ஆதார் வந்து நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணணும். ஆதாரோட லிங்காக இருக்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணி ஆதார் நம்பருக்கு ஓடிபி ஜென்ரேட் ஆகும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆதாரோட உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்டோட லிங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சிங்கிளாக இருக்காங்க அப்படின்னா ஸோ சிங்கிளாக அவங்களுடைய ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணி நீங்கள் டேரெக்டாக லிங்க் பண்ணிக்கலாம். 3 பேர் 4 பேர் இருந்தாங்களும் 4 பேருக்குமே ஆதார் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக பண்ணணும். ஸோ அதுதான் இதில் இருக்கிற ரூல். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுப்பட்டாவாக இருக்கா தனிப்பட்டாவாக இருக்கா, கூட்டுப்பட்டாவாக இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த 3 பேருடைய பேரும் இதில் ஷோ ஆகும். ஜஸ்ட் அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு யார் ஓனரோ அவங்களுடைய ஆதார் நம்பரை என்டர் பண்ணிவிடுங்க. அந்த ஆதார் எந்த மொபைலோட லிங்காக இருக்கோ அந்த நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபி நீங்கள் என்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய லேண்ட் டாக்குமெண்ட் அவங்க வந்து லிங்க் ஆகிடும். ஸோ இதை வந்து வெரிஃபிகேஷன் முடிச்சு வெரிஃபிகேஷனில் தான் உங்களது வந்து லிங்க் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் அதுக்கான ப்ராசஸாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு இந்த மாவட்டத்தில் இருக்கவங்க, அதாவது கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா செத்தியந்தல், ஸோ இந்த வில்லேஜஸில் இருக்கவங்க மட்டும்தான் இதுக்கான ப்ராசஸ் வந்து பண்ண முடியும். மற்ற எல்லா மாவட்டமே பண்ண முடியாது. ஸோ இப்போ நீங்கள் கெட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணால் கூட ஓடிபி உங்களுக்கு வந்து ஜென்ரேட் ஆகாது. ஸோ ட்ரையல் வெர்ஷன் அப்படின்னு சொல்லி ஸோ அந்த ஆப்ஷன் எரர் மெசேஜ் தான் வருமே தவிர லிங்க் ஆகாது. ஸோ அதனால் கூடிய சீக்கிரத்தில் எல்லா மாவட்டத்துக்கும் இதுக்கான அப்டேட்ஸ் வந்து கூடிய சீக்கிரத்தில் விடுவாங்க. அப்போ விடும்போது கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து இதை எப்படி அப்டேட் பண்ணணும் அப்படின்றதுக்கான டீட்டெயிலான வீடியோஸை நம்ம கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.